ஓம் முருகா, குருமுருகா, அருள்முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகணேஷ் சண்முகனே சடாசனி என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க ஓம் முரு ஓம் ஐங்கிரியும் வேல் காக்க சுவாகா. இது நம்முடைய திருப்புகழ் 309 காஞ்சிபுரத்தில் இருக்கிற குமரகோட்டத்தில் இருக்கிற முருகப்பெருமானை பற்றி பாடப்படுகிற பாடல். அதிமதம் கக்க என்று சொல்லக்கூடிய தொடங்குகிற பாடல். அதிமதம் கக்க என்று அதிகமான மகிழ்ச்சி வெளிப்பட அன்பு மீறி கலிகூறும் தேவயானையின் மார்பகத்தை தழுவி முருகா நீ இறுக பிணைத்ததால் நெகிழ்ந்து உடனே அணைப்பிலே கசங்கிய வெற்றி மாலையெல்லாம் கசங்கி விட்டதே முருகா. அழகிய திருத்தோள்களை உடையவனே பெரியோனே அப்பா முருகா. குறவர் வாழும் காட்டில் உள்ள அழகிய கிளி போன்ற வள்ளிக்கு இளைத்தாய், உருகிச் சென்றாய், அவளுடைய அடியை வணங்கினாய், ஆசை பூண்டாய், மோகம் கொண்டு தளர்ந்தும் போனாய். அப்படிப்பட்டவன் அல்லவா நீ? வேலாயுதத்தை திருக்கரத்திலே ஏந்தியவன், என்றும் உள்ளவன், குமரேசன், துதி செய்கின்ற பரிசுத்தமான பக்தி போன்ற அன்பருடைய துக்கத்தை நீக்குபவன், பச்சை நிறமான மயிலை வாகனமாக கொண்ட துணைவன் என்றெல்லாம் கூறி உன்னை அர்ச்சிக்கிறார்கள். என் ஆசையை நிறைவேற்றி உன்னுடைய திருப்புகழை பாடக்கூடாதா? வேதங்களின் கூட்ட வரிசையும் பிற எல்லாவற்றையும் தன்மயமாய் நிற்கும் சுத்த உயர்நிலையையும் கடந்து தத்துவங்கள் எல்லாவும் அழிந்து போகும் முடிவு நிலைக்கு அப்பாலே நிற்கும்படி கண் பார்த்து அருள வேண்டும் முருகா. வேள்வி ஏற்ற வேண்டிய நீதிக்கு தக்க ஏற்பாடு செய்து தட்சன் வேள்வி நடத்தினான். அங்கே அக்னி குண்டங்கள் இருந்த யாகசாலையில் நுழைந்து சக்கரமேந்தும் கடவுளாகிய திருமால் சென்றார். தாமரையிலே வீற்றிருக்கும் படைத்தல் தொழில் புரியும் பிரம்மனும் சென்றான். அவர்களெல்லாம் அச்சம் உறும்படி தாக்கி சூரியவனின் பற்களையும் குத்தி இந்திரனாம் குயிலின் திண்ணிய சிறகையும் வெட்டி அஷ்டதிக்கு பாலர்களான இந்திரன், அக்னி, யமன், நிருதி, வருணன், வாயு, குபேரன், ஈசானன் இருந்த அணிவகுத்த சேனைகளும் நிலைகுலந்து அழிந்து போகும்படி கொன்று பேரழகியும் பதிவிரத தன்மையை கைப்பிடிக்க பெற்ற இன்பப் பெண்ணும் ஆகிய தசாயனின் தன் கணவன் சிவனையும் தட்சன் புறக்கணித்தான் என்னும் வருத்தம் தீரும்படியாக நெருப்பிலே விழப்பெற்ற தட்சன் அவமானப்பட்டு கெட்டு ஒழிந்தான். தனது அழகு போய் அந்த பார்ப்பனையாகிய சரஸ்வதி மூக்கை இழந்து பங்கம் அடைந்து வெட்கும்படியாகவும் கோபித்து அன்று இறுதியில் வெற்றி பெற்ற சிவபெருமானை வணங்க காஞ்சிபுரத்திலே வீற்றிருக்கும் பெருமாளை என்று சிவபெருமானின் புகழையும் முருகனின் அழகையும் முருகனது அன்பு செயல்களையெல்லாம் சொல்லி எனக்கு அருள் செய்யக்கூடாதா வேலாயுதா என்றெல்லாம் சொல்வதை இந்த பாடலிலே நாம் பார்க்கிறோம். அதிமதம் கக்க பக்கம் புக குஞ்சரி தானம் தைக்க சிக்கன நெக்கு அங்கு அணை தரும் செச்சை பொற்பு என தன் குறவான அடவியும் தத்தைக்கு எய்த்து உருகி சென்று அடி பணிந்து இட்டப்பட்டு மயல் கொண்டு அயர்பவன். சத்தி கைத்தலம் நித்தன் குமாரேசன் துதி செய்யும் சுத்த பத்திய துக்கம் கலைபவன் பச்சை பசி நடக்கும் துணைவன் என்று அர்ச்சித்து இச்சை தனித்து உன் புகழ் பாடி சுருதியின் கொத்து பத்தியும் முற்றும் துரியமும் தப்பி தத்வம் அனைத்தும் தொலையும் அந்தத்துக்கு அப்புறம் நிற்கும்படி பாராய். கதி பொருந்த கற்பித்து நடத்தும் காணல் தளம்புக்கு சக்கரம் எடுக்கும் கடவுளும் பத்மதச்சனும் உக்கும்படி மோதி கதிரவன் பல்குற்றி குயிலைத்தின் சிறகறிந்து எட்டு திக்கர் வகுக்கும் கடகமும் தட்டுப்பட்டு ஒழிய கொன்ற அபிராமி பதி விரதம் பற்ற வெற்ற பற்ற அதி அபிராமி பதி விரதம் பற்ற பெற்ற மக பெண் பரிவு ஒழிந்து அக்கிக்கு உட்பாடு தக்கன் பரிபவம் பட்டு கெட்டு ஒழிய தன் செவ்வி போய பனவி பங்கப்பட்டு அப்பாடி வெட்கும்படி முனிந்து அற்றை கொற்றம் வேலைக்கும் பாராமர் வந்திக்க கட்சியில் நிற்கும் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று சொல்லி இந்த காஞ்சிபுரத்திலே தொடங்குகிற பாடல் 309வது பாடல் காஞ்சிபுரம் 336வது பாடல்.
பாருங்க சார், அங்க என்கிட்ட இல்லை சார்.
என்ன அது கொண்டா
சார், அது மார்க் ஒரு லெட்டர் இருக்கா சார்?
சரிங்க, சரி சரி பரவாயில்ல, சரிங்க சரிங்க, பாருங்க, உள்ள பாருங்க, அவ்வளோதானே, வேற எதுவும் இல்லையா?
குமுதம் இது இல்லைங்க சார், இது வரைக்கும் எது வரைக்கும் பண்ணல. சும்மா ஒரு லெட்டர் எதுவும் ஏஓ சார் கிட்ட கொடுக்கணும்.
என்னன்னு பாருங்க, கேளுங்க, பேசுங்க.
அந்த குமுதம் கொடுத்தாங்க இல்லையா, அது நீங்க ஆக்கு சொல்லி சொன்னீங்க நீங்க, அது அவருக்கு வரலன்றது அவரு.
அட என்ன அது? ஆமா ஆமா, மறந்து போச்சு பாருங்க,
இந்த குமுதம் வந்து உங்களுக்கு இஷ்யூ கொடுத்தனே உங்ககிட்ட, ரிப்போர்ட்டர் இல்லையா, ப்ரோக்ராம் நடத்த போறான்னு சொல்லிட்டு கொடுத்தனையா?
மறந்து போச்சு எனக்கு. ஆமா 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 சொன்னீங்க, மறந்து போச்சு சார். ஆமா பாருமா, இல்லை இல்லை, வச்சிருக்கோம் பாருங்க.